இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Health அப்படின்ற டாப்பிக்கில் மனுஷனுக்கு சாப்பிட்றதுக்கு நேரம் இல்லை இல்லையா? ஸோ அதை சமாளிக்கிற விதமாக நம்மக்கிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்குது. ஸோ அதனோட நேம் பார்த்தீங்கன்னா ஸ்பைருலினா, கடல் பாசி. தமிழில் நம்ம சொல்லணும்னா இது ஒரு கடல் பாசி. ஸோ இது என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தோம்னா, spirulina green super food, nutritional and well support, நமக்கு வெல்னஸ் சப்போர்ட் இது தருது. ஃபாஸ்ட் அப்சார்ப்ஷன், அப்சார்ப்ஷன் ஃபாஸ்ட்டாக நடக்கும். ரெண்டாவது ஹண்ட்ரட் வெஜிடேரியன் டேப்லெட்ஸ் இருக்குது இதில். இதில் என்னென்ன பெனிஃபிட் இருக்குது மேஜரானு பார்த்தோம்னா, ஐஸ் நமக்கு கண்ணுக்கு தேவையான எனர்ஜின்றது தருது. விட்டமின் இ சத்து இதில் இருக்குது. மேஜராக என்னென்னு சொல்லிடுறேன். ஐஸு, ஸ்ட்ரென்த்து, பிளட் இம்யூனிட்டி, இது எல்லாத்துக்குமே இது ஸ்பைருலினா டேப்லெட்ன்றது யூஸ் ஆகுது. இதில் வேறு என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனர்ஜி கிட்டத்தட்ட செவன் பாயிண்ட் இருக்குது. ப்ரோட்டீன் இருக்குது one point one twelve one two gram இருக்குது. Carbohydrates zero point four gram இருக்குது. சுகர் ஜீரோ கிராம் இருக்குது, zero. Okay, fat zero point one two gram. Saturated fat, trans fat saturate saturated fat வந்து zero point zero six gram இருக்குது. டிரான்ஸ் ஃபேட் வந்து zero point zero zero one gram இருக்குது. அயன் வந்து ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் மில்லிகிராம் இருக்குது. மேஜராக உங்களுக்கு இது போதும். இதில் வந்து கிட்டத்தட்ட டூ தௌசண்ட் கலோரிஸ் வந்து டயட் பண்ணலாம். ஒன் டேக்கு இதை வந்து டூ டேப்லெட்ஸ் எடுத்துக்கலாம். இது வந்து natural health food supplement, health food supplement தான் இது. டேப்லெட்ஸுன்னு நம்ம டேப்லெட் வடிவில் இருந்தாலும் Health சப்ளிமெண்ட்டு தான் இது. இதில் என்னென்ன இருக்குன்னா, ப்ரோட்டீன்ஸ் இருக்குது, விட்டமின்ஸ் இருக்குது, மினரல்ஸ் இருக்குது, பிக்மெண்ட்ஸும் இருக்குது. ஓகேங்களா? Hundred percent natural, non toxic. இந்த ஸ்பைருலினா டேப்லெட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரல் தான். வேறு இந்த டேப்லெட்டால் என்ன யூஸ்ன்னு பார்த்தீங்கன்னா, இதோட M R P rate five ninety six இருக்குது.
பட் உங்களுக்கு வேணும்னு சொன்னீங்க அப்படின்னா நம்ம இதை டிஸ்கவுண்ட் ரேட்டுக்கு நம்ம உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணலாம். இந்த ஸ்பைருலினா டேப்லெட் சாப்பிட்றதுனால ஓவராலாக என்னென்ன பெனிஃபிட்னு பார்ப்போம். கேன்சர் வருது அப்படின்னா அதை முன்னாடியே வந்து தடுக்கக்கூடிய ஆற்றல் வந்து இந்த ஸ்பைருலினா டேப்லெட்டுக்கு இருக்குது. ரெண்டாவது, உங்களோட பிளட்டில் இருக்கக்கூடிய white blood cell, red blood cell இதனோட கவுண்ட்ஸை வந்து இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பவர் வந்து இதுக்கு இருக்குது. ரெண்டாவது, இதை நம்ம ரெகுலராக நம்ம எடுத்தோம் அப்படின்னா சில பேருக்கு ஹார்ட் ப்ராப்ளம்லாம் வந்து கிளியர் ஆகிருக்கு. ஸோ இது ஹண்ட்ரட் பர்சன்ட் நேச்சுரல் அப்படின்றதுனால ஃபுட் சப்ளிமெண்ட்டு தான். இது வந்து எந்த விதமான சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. ஸோ இதில் ஹண்ட்ரட் டேப்லெட்ஸ் இருக்குது. இதை ஃபிஃப்டி டேஸ் எடுத்துக்கலாம். ஒன் டேக்கு டூ டேப்லெட்ஸ்ன்னு கால்குலேஷன் பண்ணி நீங்கள் ஃபிஃப்டி டேஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு எனர்ஜி லெவல் செம்மையாக இருக்கும். இதை நான் சாப்பிட்டுட்டு தான் இப்போ கூட நான் உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். ஒரு டேப்லெட் சாப்பிட்டேன். ஒன் டேக்கு ரெண்டு டேப்லெட் எடுத்துக்கலாம். நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்குது? ஐஸ் பிரச்சனை வராது, ஐ பிரச்சனை வராது. ரெண்டாவது உங்களுக்கு எனர்ஜி லெவல் எனர்ஜி லெவல் நல்லாயிருக்கும். டே ஃபுல்லாக நல்லா ஒர்க் பண்ணலாம். மூணாவது உங்களுக்கு பில்டு இம்யூனிட்டி பவர், உங்களோட நோய் எதிர்ப்பு ஆற்றல் உங்களுக்கு அதிகமாகும். முகமது ரோஷ், ஹாய் ஹாய் நண்பா. ஸ்பைருலினா டேப்லெட்டை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். வேறு உங்களுக்கு என்ன சொல்லணும் அப்படின்னா, இதில் ஏற்கனவே நான் படிச்சிருக்கேன். எனர்ஜி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட செவன் பாயிண்ட் ஜீரோ கிராம் இருக்குது. ப்ரோட்டீன் வந்து பார்த்தீங்கன்னா one point one two gram இருக்குது. கார்போஹைட்ரேட்ஸ் பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபோர் கிராம் இருக்குது. சுகர் வந்து ஜீரோ பர்சன்டேஜ் தான். அப்போது சுகர் இருக்கிறவங்களும் இந்த ஸ்பைருலினா டேப்லெட்டை வந்து எடுத்துக்கலாம். வேறு ஃபேட், உடல் எடையை வந்து குறைக்கிறதுக்கு வந்து யூஸ் ஆகுது இந்த ஸ்பைருலினா டேப்லெட்டு. ஏன்னா zero point one two one two gram தான் இருக்குது. Saturated fat zero point zero six gram தான் இருக்குது. கரையக்கூடியது தான் ஃபேட்டு. டிரான்ஸ் ஃபேட், அயன், இரும்பு சத்து குறைபாடு இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த ஸ்பைருலினா டேப்லெட் வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா இதில் zero point five gram milligram வந்து அயன் வந்து இருக்குது. டோட்டல் கார்போஹைட்ரேட்ஸ் வந்து கிட்டத்தட்ட செவன் பாயிண்ட் டூ மில்லிகிராம்ன்றது இந்த ஸ்பைருலினா டேப்லெட்டில் இருக்குது. வேறு என்னன்னு பார்த்தீங்கன்னா குளோரோஃபில் வந்து இருபது மில்லிகிராம் இருக்குது. இதில் கிட்டத்தட்ட இந்த ஹண்ட்ரட் கிராம் ஹண்ட்ரட் டேப்லெட்ஸில் கிட்டத்தட்ட ஒரு டேப்லெட்டில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய டீட்டெயில்ஸ் தான் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. குளோரோஃபில் வந்து பார்த்திங்கன்னா இருபது மில்லிகிராம் கிடைக்குது. குளோரோஃபில் உங்களுக்கு தெரியும் இல்லை, சூரிய ஒளியிலிருந்து உணவை எடுத்துக்கிறது தான் நம்ம குளோரோஃபில். அதை பற்றி உங்களுக்கு ஏற்கனவே நல்லா தெரிஞ்சிருக்கும், படிச்சிருப்பீங்க சயின்ஸில். அந்த பச்சையம், அந்த பச்சையத்துலேருந்து தான் நம்ம தனக்குத்தானே சூரிய ஒளியிலிருந்து தாவரம் வந்து உணவை வந்து உற்பத்தி பண்ணிக்குது. ஸோ அந்த இது கடல் பாசி தானே. ஸோ அந்த குவான்டிட்டி குவாலிட்டின்றது. ரெண்டாவது இது வெஜிடேரியன் அப்படின்றதுனால யார் வேணாலும் சாப்பிடலாம். வெஜிடேரியனும் சாப்பிட்லாம், நான் வெஜிடேரியன் ஆளுங்களும் சாப்பிட்லாம். வேறு இந்த டேப்லெட்ஸ் எப்படி ஓப்பன் பண்ணலான்னா இது போல் இருக்கும் உள்ள டேப்லெட்ஸ். உங்களுக்கு டெமோக்கு ஒரு டேப்லெட் எடுத்து சாப்பிட்டு காட்டுறேன். ரெண்டு டேப்லெட் வந்துருச்சு ஆல்ரெடி. இப்படி தான் இருக்கும் இந்த டேப்லெட்டு. ஆல்ரெடி நான் ஒரு டேப்லெட் சாப்பிட்டேன். ஸோ அதனால் உங்கள் முன்னாடி ஒரு டேப்லெட் சாப்பிட்டு காட்டலான்னு சொல்லி. நம்ம என்னென்ன சாப்பிட்ருக்கோம் இப்போது? இரும்பு சத்து கம்பல்சரி. நம்ம இப்போ இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு இரும்பு சத்து, ஒரு கீரை போயிட்டு இரும்பு ஒரு கீரையில் இரும்பு சத்து இருக்குது. அதை போய் நம்ம பறித்து எடுத்துகிட்டு வந்து அதை சமைச்சு அதை சாப்பிட்டு அது கரெக்டான இதில் காம்பினேஷன்லாம் நமக்கு அந்த முருங்கைக்கீரையில் வெள் பூச்சிலாம் அடிக்கும், மஞ்சள் கலரில் இருக்கும். ஸோ அதெல்லாம் நம்ம மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா நமக்கு லூஸ் மோஷன் ஆகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அப்போது ஒரு கேஸ் செலவாகுது, ஒரு டைம் செலவாகுது நமக்கு. அப்புறம் அதை சமைக்கிறதுக்கான சில மளிகை பொருட்களும் நமக்கு தேவைப்படுது, எண்ணெய், கடுகு, இது போல். ஸோ நமக்கு எனர்ஜியையும் செலவு பண்ணக்கூடிய எனர்ஜியையும் சமையலுக்கான அந்த காஸ்ட்டையும் நம்மளோட நேரத்தையும் இது மிச்சப்படுத்தி தருது. டைரெக்டாக உங்களுக்கு ரெடியாக இருக்குது, எடுத்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். வேறு என்னென்னா மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கண் பிரச்சனை. மொபைல் வந்து நானுமே அதிகமாக யூஸ் பண்ணுறேன். ஸோ மொபைல் வந்து யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு கண் பிரச்சனை வருது. அதனால் ஐக்கு வேலை அதிகமாக கொடுக்குறோம். ஸோ அதுக்கான எனர்ஜி வந்து ஃபஸ்ட்லேயே நமக்கு இதான் கொடுத்துருக்கான், ஐயோட இமேஜ் தான் கொடுத்துருக்கான். நம்மளோட கண் கண்ணுக்கு தேவையான இதில் சத்துன்றது இருக்குது இதில்.
அதாவது கண்ணுக்கு வந்து எனர்ஜி கிடைக்குது. ரெண்டாவது ஸ்ட்ரென்த்து, கம்பல்சரி இதில் ஸ்ட்ரென்த்துன்றது கிடைக்குது. மூணாவது பிளட் இம்யூனிட்டின்றது கிடைக்குது. D V percentage divided are based on two thousand calorie diet are not established as per I C M R guidelines. Okay okay two thousand ten for men for uh, sanitary work F S S labelling and display regulations two thousand twenty படி போய்கிட்டு இருக்கு. ஓகே நண்பா, அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஹெல்த் அப்படின்ற ஒரு விஷயத்தில் பார்த்தோம். ஸோ அதனால் உங்களுக்கு வெயிட் பிரச்சனை இருக்கா, வெயிட் ஓவராக இருக்கா, கம்பல்சரி நீங்கள் ஸ்பைருலினா டேப்லெட் எடுத்துக்கலாம். கண்ணு பிரச்சனை இருக்கா, ஸ்பைருலினா டேப்லெட் எடுத்துக்கலாம். உங்களுக்கு சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை, உங்களுக்கு தேவையான கலோரிஸ் கிடைக்கலையா, ஸோ நீங்கள் ஸ்பைருலினா டேப்லெட்ன்றது எடுத்துக்கலாம். இரும்பு சத்து இல்லையா, ஸோ நீங்கள் ஸ்பைருலினா டேப்லெட்ன்றது கண்டிப்பாக இதை நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லது, எடுக்கலைன்னா கடல் பாசிக்கு நல்லது. அவ்வளோதான். சின்ன வயசு புக்கில் பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ வேறு உங்களுக்கு என்ன தகவல் தரணும்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக மார்னிங் எந்திரிச்சு வாக்கிங் போக வாக்கிங் போங்க. ரன்னிங் போக முடியாதவங்க மஸ்ட் கம்பல்சரி நீங்கள் ரன்னிங்கிறது இருக்கும் ரெகுலராக. நம்ம நமக்கு எப்போ பல நோய்கள்ன்றது ஸ்டார்ட் ஆகுதுன்னா, வாக்கிங் போகாமல் உடலுக்கு வந்து எந்த விதமான உழைப்பும் கொடுக்காம நம்ம ஃப்ரீயாக ரெஸ்ட்லேயே இருக்கும்போது தான் சோம்பேறி ஆகி உள்ளே இருக்கிற ஆர்கான்ஸ் வந்து நல்லா ஒர்க் பண்ணாமல், ஸோ அது என்ன ஆகுது, அதனோட எஃபிஷியன்ட் வந்து இழகுது. ஸோ அதனால் compulsory regular morning walking or running, small exercise compulsory. உங்களுக்கு ஸ்ட்ரிச்சஸ், லைட்டாக யோகா, இது எல்லாமே கண்டிப்பாக இருக்கணும். அதோடு சேர்த்து கரெக்டாக நம்ம ஆளுங்க சொல்லியிருக்காங்களே, ஹெல்த் ஹெல்த்துக்கு வெல்னஸ்க்கு என்ன சொல்லியிருக்காங்க, மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரொம்ப முக்கியம் ஹெல்த்துக்கு. எதனாலன்னா நைட்டு ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வயிறு ஆ அதுக்கு முன்னாடி என்ன விஷயம் சொன்னால், எப்போவுமே நீங்கள் evening six o'clock or seven ஓ கிளாக்குள்ளே, அதிகபட்சம் ஒரு எட்டு மணிக்குள்ளே நீங்கள் வந்து டின்னரை கம்ப்ளீட் பண்ணுறது, இரவு உணவை கம்ப்ளீட் பண்ணுறது நல்லது. எதனாலன்னா நீங்கள் இரவில் வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுக்கணும், உள்ளே இருக்கிற ப்ராசஸ்லாம் கரெக்டாக நடக்கணும். ஸோ நீங்கள் அந்த டைமில் உட்காந்து ஃபுல்லாக அந்த ஆறு மணிக்கு முன்னாடி எல்லா ஒர்க்கும் ஸ்டாப் பண்ணிடும். மிஷின்ஸ் வந்து அந்த டைஜஷன் பண்ணுறது அது இது எல்லாமே வந்து தூங்குற மோடுக்கு போயிட்டு நாள் ஃபுல்லாக என்னென்ன பிரச்சனை இருந்துச்சோ அதெல்லாம் ரிப்பேர் பண்ணுறது, மெக்கானிக்கிட்ட கொண்டு போய் விட்டோம்னா எல்லாம் சரி பார்க்கும் இல்லையா, அதுபோல் சரி பார்க்குற வேலையையும் பார்த்துக்கும். ஸோ நீங்கள் அந்த டைமில் இந்த சிக்ஸ் ஓ கிளாக் தாண்டி நீங்கள் அதிகமான ஃபுட்டு நீங்கள் உள்ளே கொடுக்கும்போது, டைமிங் தவறி கொடுக்கும்போது டைஜஷன் பிரச்சனை வரும். ரெண்டாவது உங்களுக்கு டைஜஷன் ஃபஸ்ட்டு டைஜஷன் பிரச்சனை. ரெண்டாவது உங்களுக்கு நல்ல தூக்கன்றது இருக்காது, டிஸ்டர்ப் ஆகும். மூணாவது ஹெல்த் வைஸ் பிரச்சனை வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்க பிரெயினும் வந்து சரியாக ஃபங்க்ஷன் ஆகாது. ரீசன் என்னென்னா ஹெவி ஒர்க் கொடுக்கறதுனால ஃப்ரெஷ்ஷப் ஆகாது அடுத்த நாள். ஸோ அதனால் எப்போவுமே ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக்குள்ளே செவன் ஓ கிளாக்குள்ளே நீங்கள் இரவு உணவு கம்ப்ளீட் பண்ணிடுங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம் எல்லாமே உங்களுக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நோயின்றது வராது, ரெடியூஸ் ஆகிடும். வராதுன்றதை விட குறையிறதுக்கான வாய்ப்பு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் உங்களுக்கு நோயின்றது தவிர்க்கப்படும். இந்த பழக்கம் என்ன பழக்கம்? ஏழு மணிக்குள்ளே மேக்ஸிமம் ஆறு மணிக்குள்ளே கம்ப்ளீட் பண்ணுறது. அதுக்கப்புறம் எதனா நீங்கள் ஜூஸு, ஃப்ரூட்ஸு அது போல் நீங்கள் எதனா சாப்பிடலாம். ரெண்டாவது நைட்டு தூங்கி எந்திரிச்சதுக்கப்புறம் இயர்லி மார்னிங், அதாவது இயர்லி மார்னிங் மீன்ஸ் உங்களுக்கு பசி எடுக்கும்போது ரொம்ப லாங் கேப் விடுறீங்க இல்லைங்களா? ஸோ லிக்விடாக எதனா சாப்பிட்லாம், எதனா கஞ்சி சாப்பிட்லாம், ஏதாச்சும் ஜூஸ் குடிக்கலாம், இல்லை எதனா பழங்கள் சாப்பிட்லாம். ஸோ அது போல் சாப்பிடும்போது உடம்பு வந்து கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நைட் எடுத்த கேப்புக்கு மார்னிங் பசிக்கும்போது எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு உடம்பு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு இது போல் உங்களுக்கு ஸ்கின்னுலாம் ஃபேஸ் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற ஃபேஸ் அப்படி வற்றி போயிடும். ஸோ அதனால் நானும் அந்த பழக்கத்தை கொண்டு வரேன், நீங்களும் கொண்டு வாங்க. ரெண்டாவது மதிய சாப்பாடு. மதியம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெயினாக காலையில் வந்து நல்லா சாப்பிட்ணும். எந்த அளவுக்கு உங்களால் லோடு உள்ளே கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு லோடு உள்ளே வந்து நீங்கள் கண்டிப்பாக கொடுக்கணும். அப்போ தான் எனர்ஜெட்டிக்காக இருக்கும் பாடி, அப்சர்வ் பண்ணும் டக்குன்னு மிஷின் நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அடிச்சோடனே டம்ம டம்மன்னு அடித்து எனர்ஜி பாஸ் பண்ணிடும். ரெண்டாவது மதியம். மதிய சாப்பாடு உங்களுக்கு எப்படி சாப்பிட்ணுன்னா அறுபது பர்சன்ட் சாப்பாடு, ஒரு இருபது பர்சன்ட் தண்ணி, ஒரு பத்து பர்சன்ட் இடம். அது போல் விட்டிங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக அடித்து உடம்புக்கு எனர்ஜி கொடுக்கும். அதுக்கப்புறம் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா பிஃபோர் ஒரு செவன் ஓ கிளாக் பிஃபோர் நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அருமையாக இருக்கும். வேறு என்ன தகவல் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா.
உடல் சூடு வந்துருக்கும். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக ஆயில்ன்றது அப்ளை பண்ணலாம். லைக் ஆயில் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களோட உடல் சூடுன்றது குறையும். வணக்கம் நண்பா. ஏதா எதை ஏதேனும் உங்களுக்கு ஆரோக்கிய குறைபாடு இருந்தால் நீங்கள் உங்களது கருத்தை, உங்களுடைய கேள்வியை பதிவு செய்யலாம். எனக்கு தெரிந்த பதில்களை உங்களுக்கு தருகிறேன். யார் வந்திருக்கீங்க? அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கியம் சம்மந்தமான டிப்ஸு நீங்களும் எனக்கு கொடுங்க, நானும் உங்களுக்கு கொடுக்குறேன். நாம் ஆரோக்கியமாக வாழ்கிறதுக்காக பிளானிங் போடுவோம். முகமது மட்டும் மெசேஜ் பண்ணியிருக்காரு, சைடு ஹாய்னு, சைடு ஹாய் சொல்லியிருக்காரு. நீங்களும் ஒரு ஹாய் சொல்லுங்கள். லைக்கை போட்டு விடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களில் ஒருவன் நான். இருபத்தி நாலு பேர் இருக்கீங்க நண்பா நம்ம லைவ்ல. பட் லைக் ரெண்டு தான் விழுந்திருக்கு. கிவிங் ஆட்டிடியூடு கண்டிப்பாக இருக்கணும். கொடுக்குற மனப்பான்மை இருந்தால் தான் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். முடிஞ்ச டியூட்டி தகவலா? ரோல் கால் இன்னைக்கு எத்தனை மணிக்கு ரோல் கால்? ஆறரை மணிக்கு. அதான் அட்டன். எதுக்கு பர்மிஷன்? எப்போ? ஆஹா, எதனால மூமெண்ட்டா என்ன? ம் ம். ஃபோன் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கூட அப்படியே லைட்டாக பாட்டு போட்டு விடுவோம். பாட்டு ஃபோன் ஃபோன் கொடு. ஹலோ பாய்ஸ், மெசேஜ் போடுங்க பாய்ஸ். ஃபோன் தரியா? கேட்டுங்க. ஒன்றும் இல்லை, யூடியூப்ல இல்லை.
வச்சு எடுத்தேன் மாமாவே உனக்காகத்தான்.
பார்க்குறவங்களுக்கெல்லாம் மெசேஜ் பண்ண தெரியுமா?
கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தேன், மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தேன், மாமாவே உனக்காகத்தான்.
நம்மளால மெசேஜே பண்ணாமல் இருக்காங்க.
உச்சி மலை காத்துல உச்சந்தல வேர்க்குது, மச்சமுள்ள மாமன மல்லுக்கட்டு பாக்குது, பச்சை புள்ள மனசு தாங்கல, ஓ, பந்தி வச்சு பசிய தீக்கல.
நாலு பேர் இருக்கீங்க, லைக் போடுங்க பார்ப்போம்.
கிச்சிலி சம்பா குத்தி எடுத்தே, மொச்ச குழம்பும் வச்சு எடுத்தே, ஆமாடி அதுக்காகத்தான். உச்சி மலை காத்துல உச்சந்தல வேக்கு, மச்சமுள்ள பூவத்தான் மல்லு கட்ட பாக்குது, பக்கம் வந்து பொரசி பார்க்கவா,
Bye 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 bye.
வச்சு பசி தீர்க்கவா.